ஜனவரி 1 பிற்பகல் 1:30 மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
விக்ரம் எங்க போனா?
இதோ இப்போ வந்துருவார் மேடம்.
யா ஓகே, நான் பார்த்துக்கிறேன்.
விக்ரம்,
ஓகே, நான் கால் பண்றேன். சொல்லுங்கம்மா.
அப்புறம் என்ன, கிளம்பலாம்.
கிளம்பலாமா? எங்க?
எங்க வா? வீட்டுக்கு தான். காவ்யாவோட ரிசப்ஷனுக்கு வந்தோம். ரிசப்ஷன் முடிஞ்சிருச்சு, அப்படியே நம்ம டீலும் முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன, கிளம்ப வேண்டியது தானே? இதுக்கு மேல என்ன, நாளைக்கு கல்யாணத்துக்கு வந்தா போதும்ல?
மா, இதுக்கப்புறம் தான் முக்கியமான வேலையே இருக்கு.
என்ன சொல்ற விக்ரம்?
காவ்யாவோட ரிசப்ஷன் முடிஞ்சிருச்சு, நம்மளோட டீலும் முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த ருத்ரா இங்க தானே இருக்கா? அவளை கவனிக்காம போனா எப்படிம்மா? அதுவும் அவளை நாம 2 நாள் கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருக்க போறோம். சும்மா விட்டுட்டு போக முடியுமா? இதெல்லாம் அவளை டார்ச்சர் பண்றதுக்கு நமக்கு லட்டு மாதிரி கிடைச்ச வாய்ப்புமா.
என்ன விக்ரம் பண்ண போற?
நான் ருத்ரா கிட்ட இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சேலஞ்ச் பண்ணிருக்கேன். அதாவது ருத்ராவோட தங்கச்சி கல்யாணம் நடக்காது நிக்க போகுதுன்னு சேலஞ்ச் பண்ணிருக்கேன். அதுக்கு ருத்ராவும் என்கிட்ட பதிலுக்கு சேலஞ்ச் பண்ணிருக்கா. கேட்கவே நல்லா இருக்குல்ல? நாம அவகிட்ட விட்ட சவால்ல ஜெயிக்க வேண்டாம். அதுக்கு நீங்களும் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுங்கம்மா.
கரெக்டு தான். எனக்கு கூட இப்படி ஒரு விஷயம் தோணல பாரு. ஆனா காவ்யா
மா, ருத்ராமா, அவ முன்னாடி யாரையும் கன்சிடரே பண்ணக்கூடாது. எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா தான் இருந்துச்சு. என்ன பண்றது? ருத்ராவை பார்த்ததும் அந்த சங்கடம் எல்லாம் பறந்து போயிடுச்சு.
சரி விக்ரம், நாங்க என்ன பண்ணணும் சொல்லு.
சொல்றேம்மா.
ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.